அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 76வது சூறாவான சூரா இன்சான் அல்லது தஹரின் சிறப்புகள் தான். இதில் ஒரு முக்கியமான சிறப்பு இருக்குது. அதை நான் வந்து தம்ப்நெயிலாக கூட வச்சுருப்பேன். என்னென்னா, பேச்சு திறமை சொல்கிறாங்க இல்லையா, பேசியே சாதிக்கிறான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இப்போ வந்து ஒரு சிலரோட பேச்சு வந்து நம்ம கேட்டிருப்போம். அது வந்து யூடியூப்பில் வந்து விரும்பி விரும்பி நம்ம வந்து திரும்பி திரும்பி விரும்பி பார்ப்போம். ஏன்னா அது வந்து சிரிக்கிற மாதிரி இருக்கும், சிந்திக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சில காரணங்களுக்காக அது வந்து திருப்பி திருப்பி நம்ம அந்த பர்டிகுலர் பர்சனோட ஸ்பீச்சை மட்டுமே நம்ம கேட்போம். இந்த மாதிரி வந்து நமக்கு பேச்சு திறமை வரணும், நம்ம பேசுறது மற்றவங்க மதிக்கணும், நம்மளோட பேச்சுக்கு கட்டுப்படணும் அப்படின்னா ஒரு சிறப்பு இந்த சூறாக்கு சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னு சொல்லி நான் சொல்கிறேன், அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் நான் வந்து சொல்கிறேன். ஆபத்து அடங்கலிலிருந்து காவல் பெற சூரா தஹ்ரை உலுஹியா கொடுக்கப்பட்ட ஆட்டின் தோலில் ஆலிம்களில் மைக்கூட்டில் உள்ள மையால் எழுதி தாவீஸ் செய்து அணிந்து கொள்ள வேண்டும். உலியா கொடுத்த ஆட்டோட தோலில் ஆலிம்கள் கிட்ட இருக்கிற மைக்கூட்டுலேருந்து மை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. என்ன வந்து நார்மலாக ஒரு விஷயத்துக்கும் ப்ரொஃபஷ்னலாக இருக்கிற ஒரு விஷயத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா. அதனால ஆலிம்கள் கிட்ட இருக்கிற மைக்கூட்டில் வந்து அவங்க கிட்ட போய் ஹெல்ப் கேட்டு உங்களுக்கு எழுத வந்தால் நீங்களே எழுதிக்கலாம், இல்லைன்னா அவங்களோட ஹெல்ப்பை நீங்கள் வந்து நாடலாம். தாவீஸ் செஞ்சு போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களுக்கு தாவீஸ் பிடிக்காது அப்படின்றவங்க இதை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஓதிட்டும் வரலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினா அதே பலன் வந்து அல்லாஹ் உங்களுக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். மூல நோய் நீங்க லா யரவுன ஃபீஹா ஷம்சன் வலா சம்ஹரீரா, அதில் அவர்கள் சூரிய வெப்பத்தையும் பனியின் குளிர்ச்சியையும் காண மாட்டார்கள். 76வது சூறால 13வது வசனம் என்ற திருவசனத்தை எழுதி தாவி செய்து புயத்தில் அணிந்து கொள்ள வேண்டும். இதை வந்து தாவி செஞ்சு அணிஞ்சிக்கலாம், மூல நோய் இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து தாவீஸ் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஓதிட்டு வரலாம். முன்னாடி சொன்ன மாதிரி அல்லாஹ் நாடனா இன்ஷா அல்லாஹ் அதே பலன் வந்து கொடுப்பான். சுவனம் கிடைக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சூரா இன்சானை ஒருவன் ஓதினால் அவனுக்கு இறைவன் தருகிற நற்கூலி சொர்க்கமும் பட்டாடையும் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஹதீஸ் எந்த நம்பர் அப்படிலாம் வந்து சொல்லப்பட குரானுக்கான மதிப்பு மரியாதை அதற்கே இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா. அந்த நியத்தை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தாராளமாக ஓதிட்டு வரலாம். பேச்சு வன்மை பெற, இதை நான் வந்து வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன். பேசுகிறாங்க, பேசியே மற்றவங்களை மயக்குறாங்க, பேசியே கட்டி போடுறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா. அதற்காக இதை வழக்கமாக ஓதி வருபவர்கள் சிறந்த பேச்சு வன்மை எழுத பெறுவார். வழக்கமாக மீன்ஸ் டெய்லியாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம், வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி உங்களோட டைம் ஷெடியூலுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ வந்து நீங்கள் ஒரு அமலை செய்ய ஸ்டார்ட் பண்ணுறீங்க வழக்கமாக அப்படின்னா வந்து அந்த அமலை நிறுத்தக்கூடாது. நாம் என்ன சொல்லியிருக்கோம், மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம குர்ஆன் ரிவைஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா கொடுத்தோம் யூடியூப் சேனலில். எப்படின்னா, 1ஆம் தேதிக்கு ஒரு ஜூஸ் ஓதுங்க, 2ஆம் தேதிக்கு 2 ஜூஸ் ஓதுங்க, 3ஆம் தேதிக்கு அந்த மாதிரி வந்து 30 வரைக்கும் வந்து 30 நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஃபெப்ரவரியில் வந்து 28 இருந்துச்சுன்னா ஒரு சில நாட்கள் வந்து ஒரு சில ஜூஸுகள் எக்ஸ்ட்ரா ஓதிட்டிங்கன்னா வந்துடும். பெண்கள் மாதவிடாய் டைமில் வந்து உங்களுக்கு தெரியுது இல்லையா, இந்த டேட்லேருந்து இந்த டேட் வந்து எனக்கு மாதவிடாய் அப்படின்னு சொல்லி தெரியுது இல்லையா, மென்சஸாக இருக்கும்னு சொல்லி. அப்போ வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, அதுக்கு முன்னாடி 2-3 நாட்கள், பின்னாடி 2-3 நாட்கள் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து அதை சேர்த்து வந்து ஓதிடணும். சரிங்களா? இப்படி தான் நம்ம வந்து ஷெட்யூல் கொடுத்துருந்தோம்.
நீங்கள் பார்த்து இன்ஷால்லா உங்களோட டைம் ஷெட்யூலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பிரித்து ஓதிட்டு வாங்க. மாதம் ஒரு முறைகள் வந்து நீங்கள் அதை ரிப்பீட் பண்ணும்போது, எல்லாம் எனக்கு பேச்சு திறமை வரணும், டெய்லி என்னால் ஓத முடியல, டெய்லி வந்து என்னால் இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, இருந்தாலும் எனக்கு பேச்சு திறமை கொடு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி நீயே தோஷம் நீங்கள் தாராளமாக ஓதிட்டு வரலாம். கண்டிப்பாக இன்ஷால்லா அல்லாஹ் கொடுப்பான். ஓடி போனவனை காணாமல் போனவனை கொண்டு வர இந்த சூரா இறங்க பெற்ற பின் பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேச்சு வன்மையில் பெரிய மாறுதல் ஏற்பட்டது. அது கண்டு குறைஷிகள் வியப்புற்றனர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹல் அதா அலல் இன்சானி ஹுனுல் மினத் தஹ்ரி ஃபஜஅல்னா அல்நாஹு சமீஅம் பஸீரா. சூரா 76ல், அதாவது சூரா இன்சான்ல 1லேருந்து 2 வசனங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? இதற்கான அர்த்தம், ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் வெளிவருவதற்கு முன்னர் ஒரு காலம் செல்லவில்லையா? அதில் அவன் இன்ன பொருள் என்றும் கூறுவதற்கில்லாத நிலையில் இருந்தான். பின்னர் ஆண் பெண் கலந்த ஓர் இந்திரிய துளியை கொண்டு நிச்சயமாக நாம் தான் மனிதனை சிருஷ்டி, அவை நாம் சோதிக்கும் பொருட்டே செவி உடையோனாகவும் பார்வையுடையோனாகவும் அவனை ஆக்கினோம். இதுதான் அந்த ஆயத்துக்கான பொருளா இருக்குது. இந்த திருவசனங்களை குங்குமப்பூ, கஸ்தூரி, பன்னீர் கொண்ட ஒரு தாளில் எழுதி அதனை மடித்து நாற்காலியின் காலில் கட்டி வைத்தால் ஓடிப்போனவன் அல்லது காணாமல் போனவன் விரைவில் இல்லம் திரும்புவான். இது அனுபவபூர்வமானதாகும். காணாமல் போன இடத்துல அந்த ஜா ஒன் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க, அது வந்து விட்டுருங்க. என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த சூரா இறங்க பெற்ற பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சில் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுது, அந்த பேச்சு வன்மை தெரியுது, அந்த மற்றவங்கள என்ன சொல்கிறது அட்ராக்ட் பண்ணுறது, கட்டி போடுறது அந்த மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கப்புறமா வந்து சில குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. இந்த குறிப்புகள் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி, அதாவது இந்த வசனங்களை, இந்த சூறாவோட முதல் 2 வசனங்களை குங்குமப்பூ, கஸ்தூரி, பன்னீர் இதெல்லாம் வச்சு மடித்து நாற்காலியோட சேரோட காலில் கட்டிட்டா ஓடி போனவங்க காணாமல் போனவங்க திரும்பி வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அனுபவபூர்வமானது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அது நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு எழுத வரல அப்படின்னா ஹஜ்ரத்மார்களோட உதவியை நாடலாம். மாதவிடாயின் போது அதிக ரத்தம் வருவதை நிறுத்த சூரா தஹரை ஊதி தண்ணீரில் ஊதி அருந்த வேண்டும். இவ்வாறு 7 நாட்கள் தொடர்ச்சியாக செய்து வர வேண்டும். உங்களுக்கு வந்து மென்சஸ் வர டேட் தெரியும் இல்லையா, அந்த டேட்லேருந்து ஒரு 7 டேஸ் பிஃபோர் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வர பீரியட்ஸ் வர அந்த ஃப்ளோ வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க இந்த சூறாக்கான பலனா. இன்ஷால்லா எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹு கைரா.